நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் வந்து இப்போ பார்க்கவிருப்பது புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொதுவாகவே புத்தாண்டு பலன்கள் என்றாலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி. காரணம், கடந்த ஆண்டிலே நடைபெற்ற மறக்க முடியாத சம்பவங்கள், சோதனைகள், வேதனைகள், அதிலிருந்து நாம் மீள்வோம் என்ற நம்பிக்கையை மனதினில் வைத்து நாம் புத்தாண்டை எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்கள் அனைவருமே. இது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அந்த வரிசையிலே புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி தான் நாம் இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லி வருகிறோம். பொதுவாகவே கடந்த ஆண்டு நடந்தது நடந்தவையாக இருக்க வேண்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு ஆர்வத்தையும் தன்னார்வத்தையும் தூண்டுகிற வகையிலே எதிர்நோக்கி வருகிற புத்தாண்டை நாம் சந்தோஷமாக கொண்டாடுவது என்பது அனைவர் மனதிலும் ஏற்பட்டிருக்கிற ஒரு அபரிவிதமான மகிழ்ச்சி. அதன் அடிப்படையில் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை தெளிவாக கூறவிருக்கிறோம். அந்த வரிசையிலே நம் மேச ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் இங்கு கூறவிருக்கிறோம். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்த மேச ராசிக்கு பல நன்மைகள் நடந்தது என்பதை யாராலும் மறுக்க இயலாது. காரணம், நல்ல லாபமும் பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் பல வெற்றிகளும் பலவிதமான வழக்குகளில் சாதகமும் தொழிலில் வளர்ச்சியும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் உபரி வருமானமும் பலரும் சாதிக்க முடியாத சரித்திரங்களை படைத்திருப்பார்கள் என்று நாம் சுருக்கமாக சொல்ல முடியும். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் மேசம் ராசிக்கு என்று நாம் பார்த்தால், இந்த வெற்றி தொடருமா என்றால் கண்டிப்பாக இந்த வெற்றி என்பது தொடரும் என்பதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு சில கிரகங்கள் மாற்றம் பெயர்ச்சி அடைவதனால் சில பலன்கள் மாறுபடுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரை உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த சனீஸ்வர பகவான் மார்ச் இருபத்தி ஒம்போதற்கு பிறகு அவர் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகி உங்களுக்கு லாபச்சனியாக இருந்து பல லாபங்களை இரண்டரை ஆண்டுகளாக வாரி வழங்கி கொண்டிருந்தார்.
இப்பொழுது விரயச்சனியாக பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். விரயச்சனியாக செல்வதனால் உங்களுக்கு சுப விரயம் ஏற்படும். நீங்கள் ஏற்கனவே சேமித்து வைத்திருந்த பணத்தை சிக்கனமாக வைத்துக் கொள்வது நல்லது. லாபம் ஈட்டி பெரும் தொகை சம்பாதித்திருப்பீர்கள், அதை முதலீட்டில் போட்டு வைத்திருப்பீர்கள். அந்த முதலீட்டை நீங்கள் பக்குவமாக வங்கி கணக்கினில் வரவு வைத்து பாதுகாத்து வருவதும் நல்லது. எதிர்காலத்திற்கு இந்த சேமிப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். விரய செலவுகள் என்று சொன்னோம் என்றால் நீங்கள் சுப விரய செலவுகளாக மாற்றிக்கொள்வது அவசியம். மேலும் இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு மே மாதத்தில் அவர் மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இதனால் தனவரவை வாரி கொடுத்த குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இதன் மூலம் வரவுகள் என்பது இருமடங்காக இருந்தது மேசராசியை பொறுத்தளவில். லாபச்சனியாகவும், அதாவது பதினோராம் இடத்தில் லாபச்சனியாக இருந்த சனீஸ்வர பகவானும், இரண்டாம் இடத்தில் தனகாரனாக இருந்து குரு பகவான் வாரி வழங்கிய குரு பகவானும் உங்களுக்கு பெயர்ச்சியாகி இப்பொழுது மாறுபடுகிறார். வேறு காரணங்களினால் உங்களுக்கு பொருளாதாரம் தடைபடுமா என்று பார்த்தோமானால் மேசராசிக்கு இப்பொழுது புதுவிதமான ஒரு யோகம் வரவிருக்கிறது. அது ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாக இப்பொழுது பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். ஐந்தாம் இடத்தில் இருந்த ஆறாம் இடத்தில் இருந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது பயிற்சி மூலம் மேச ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு பொருட்களை வாரி வழங்கப் போகிறார். ஏனெனில் லாபஸ்தானத்திலிருந்து சனீஸ்வர பகவான் செய்ததை, தனஸ்தானத்திலிருந்து குரு பகவான் செய்ததை இப்பொழுது லாபஸ்தானத்திலிருந்து ராகு பகவான் செய்ய காத்திருக்கிறார். ஆகவே மேசம் ராசிக்கு இந்த பொருளாதார வெற்றி தொடருமா என்றால் மிகப்பெரிய அளவில் வெற்றி என்பது கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது தொண்ணூறு சதவீதம் முழுமையாக இல்லாவிட்டாலும் அறுபது சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு பழைய ஆண்டை இருபத்தி நாலை போல் இருபத்தி ஐந்தும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். தங்கு தடையற்ற சேமிப்புகள் வங்கி கணக்கில் உயரும். உங்கள் வாழ்க்கை வசதி மேம்படும். வீடு வாகன யோகங்கள் என்பது உறுதியாக அமையும். இதுவரையில் காலி மனை கூட வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு காலி மனை அல்ல, வீடு மனையும் சேர்ந்து வாங்கக்கூடிய பாக்கியங்கள் அமையும். பலருக்கும் திருமணம் தடைகள் ஏற்பட்டிருந்தாலும் தடைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது திருமண முயற்சிகள் கைகூடும்.
சிலருக்கு லாபம் வரவில்லையே செய்யும் தொழிலே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு லாபம் வரப்போகிறது. ஆக மொத்தத்தில் இந்த மேச ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது அருமையான பலன்களை சொல்லித்தான் தீர வேண்டும். குறிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசராசிக்காரர்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று காத்திருந்தார்களோ அதிலே கவனம் செலுத்தி வருகிற இந்த புத்தாண்டை நீங்கள் கொண்டாடுவீர்கள். இந்த புத்தாண்டில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும், காரியம் சித்தி ஏற்படும், காரிய பலிதம் ஏற்படும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உருவாகும். சிலர் வெளிநாட்டுக்கு சென்று படி ப படிப்பிற்கு செல்லக்கூடிய யோகமும் வேலைக்கு செல்லக்கூடிய யோகமும் ஏற்படும். சிலருக்கு வணிகத் துறைகளிலும் வியாபாரத்திலும் நல்ல லாபம் பெருகும். சிலருக்கு வர்த்தக ரீதியான விஷயங்களிலும் குடும்பத்திலும் தகராறுகள், பங்குதாரர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் மாறும். சுமூக நிலை ஏற்பட்டு இவர்களுக்கு நல்ல போக்கு, முன்னேற்றகரமான போக்கு உதயமாகும். ஆகவே மேசராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் என்பது மிகவும் விசேஷமாக அமைந்துள்ளது. இவர்களுக்கு நல்ல பலன்கள் கடந்த ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல் இவர்களுக்கு இந்த ஆண்டும் நல்ல முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் வெற்றியும் பெறுவார்கள். படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் படிப்பினில் நன்மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்கு படிக்கின்ற வாய்ப்புகளை பெறுவார்கள். ஆகவே இந்த மேசராசி நேயர்கள் எந்த கவலையும் அச்சமும் பட தேவையில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு என்பது இவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமாக ஆண்டாக அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். புதிதாக வேலைக்கு தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிட்டும், பதவி உயர்வு கிட்டும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஆக மொத்தத்தில் மேசம் ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆங்கில புத்தாண்டிலே பல கிரக மாற்றங்கள் சாதகமாக இருப்பதனால் நல்ல வெற்றியை பெறப்போகிறார்கள். ஆகவே புத்தாண்டை நீங்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இதுவரையில் பார்த்து கொண்டிருக்கிற மேசராசி நேயர்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.